டிரைவருக்கு தான் வர்றாங்க.
வேங்கைகள் கட்சி.
ஆறு பேர் நாலு பேர் வருவாங்க. ஆறு பேர் மொத்தம் மறுபடியும் ஆறு பேர் ஒரு டூ வீலர். ஆறு பேர் ஒரு டூ வீலரு.
நிறுவனர் தமிழ் இன்பன்.
இப்போ மறுபடியும் ரெண்டு சேர்ந்தாச்சு.
தோழர்களே, கடந்த இருபத்தைந்து
இருபத்தெட்டுக்கு நாலு.
தமிழ் இன்பன்
ஆண்டுகளுக்கு முன்பு பஸ்ஸிலே சமமாக அமர்ந்தான்
முப்பது பேர் எங்கிட்ட.
நிறுவனர் நிறு
என்பதற்காக
ஆமாங்க சார், இது
நிறுவனர்
இங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியினர் அடித்து படுகொலை செய்யப்பட்ட முருகேசனுடைய நினைவு நாளில் இங்கே முற்போக்கு இயக்கங்களின் சார்பிலே இங்கே நாம் நினைவேந்தல் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
வரைக்கும் எட்டு போயிருக்கோம். அங்கப்ப சீக்கிரம்.
இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற தமிழன்பன் அவர்களே, வெள்ளமடை நாகராஜ் அவர்களே, சக்திவேந்தன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற முன்னணி பொறுப்பாளர்களே, தலைவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழ் சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த படுகொலையை இன்னும் இந்த பகுதியில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய சாதிய ஆணவ போக்கும் தீண்டாமையும் தான் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வை நாம் அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்னும் இந்த நாட்டிலே தீண்டாமை கொடுமையும் சாதிய படுகொலையும் நடந்த வண்ணம் தான் இருக்கின்றது என்பதற்கு உதாரணமாகத்தான் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கூட பொன்னாங்கண்ணியிலே ராமு அடித்து படுகொலை செய்யப்பட்டான். இப்படி பல்வேறு படுகொலையை நாம் பட்டியலிட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த சாதிய போக்கும் இந்த நாட்டில் இருக்கின்ற சூழலை தமிழ்நாடு முதல் முதல்வர் கவனத்தில் எடுத்து செல்வதற்காகத்தான் தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் இங்கே ஒருங்கிணைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த ஆண்டும் சிறப்பாக ஒருங்கிணைத்து செகடந்தாளி முருகேசன் நினைவேந்தல் கூட்டத்தை சிறப்பாக நடத்தி நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, நான் வீடியோ எடுக்கிறேன். தோழர்
இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த அத்தனை தோழர்களுக்கும் முற்போக்கு இயக்கங்களின் சார்பிலே நன்றி கூறி அடுத்ததாக இந்த நிகழ்வுக்கு வீர வணக்க உரையாக சக்திவேந்தன் அவர்கள் உரையாற்றுவார்.
தோழர் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
அன்பார்ந்த தோழர்களே, நம் தொப்புக்குடியின் உறவான தமிழின சொந்தங்களே, நாம் இப்படி எண்ணற்ற போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றோம். ஏனென்றால் நாம் எழுச்சி மிக மிகப்பெரிய ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ எது எதை செய்தாலும் நம்மளது வீர வணக்க நிகழ்வு மட்டுமே அதிகமாக இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியல் மக்கள், குறிப்பாக இந்த அறிவியல் மக்களுக்கு வீர வீர வணக்கம் செலுத்துகின்ற நிகழ்வை நான் நடத்துகின்ற போது இந்த வீர வணக்கம் செலுத்துகிற நிகழ்வு, அதாவது இந்த நம் த நம் நம் தோ நம் சாரி ரத்தத்தின் ரத்தமான உறவுகளை இது வீழ்ந்து கிடக்கிறார். இதுக்கு காரணம் என்னவென்றால் நாம் சிற்கற்களாக சிதறி கிடக்கிறதான் காரணம். இந்த ஆதிக்க சாதியினர் என்ன பண்றார் என்றால் நாம் சிதறி கிடக்கின்றோம். நாம் சிதறி கிடக்காமல் பெரும் மலையாக நம் தோழர்கள் சிதறி கிடக்காமல் பெரும் மலையாக உருவாகினால் நம்மளை யாரும் தொடவும் முடிய முடியாது, தூக்கி எறியவும் முடியாது. அதுபோல இந்த ஒன்றிணைந்த தந்தை பெரியாரையும் உள்வாங்கி, புரட்சியாளர் அம்பேத்கரும் உள்வாங்கி, காரல் மார்க்சையும் உள்வாங்கி இங்கே இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து தோழமை அமைப்புகளுக்கும் என் திராவிட எழுச்சி பேரவை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கும் அகத்தியன் தோழர் அவர்களுக்கும் விடுதலை வேங்கை கட்சியின் தமிழன்பு தோழருக்கும் மற்றும் சமூகநீதி கழகம் கழகம் கழகத்தின் சார்பாக அனைத்து தோழர்களுக்கும் திராவிட எழுச்சி பேரவை சார்ந்த என்னை சார்ந்த திராவிட எழுச்சி பேரவை சார்பாக வந்திருக்கும் அனைத்து தோழருக்கும் நெஞ்சார நன்றியை தெரிவித்துக் கொண்டு வீரகம் செலுத்தி நன்றி தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அடுத்ததாக வனவேங்கை கட்சியினுடைய தலைவர் தமிழன் விடுதலை விடுதலை
அவர் ஐயா பேசுங்க. இல்ல இல்ல அவர்
சமூக நீதி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வெள்ளமடை நாகராஜ் அவர்கள்.
செயலாளர் வெள்ளைமடை நாகராஜா
ஒடுக்கப்படுகிற இனம் தன்னை தற்காத்துக் கொள்ள கட்டாய மனிதர்கள் என்பார் புரட்சியாளர் அம்பேத்கர்.
சமூக நீதி கட்சி.
அப்படி ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற
ஜேபின்னு போட்டுருவாங்க, சோசியல் ஜஸ்டிஸ்.
அருந்ததிய சமூகத்தினுடைய எழுச்சியாக
சமூக நீதி வெள்ளைமடை நடராஜ நாகராஜ்.
இன்றைக்கு செகுடந்தாளி முருகேசனுடைய நினைவு நாளிலே ஒருங்கிணைந்து வருகை புரிந்திருக்கிற தமிழ் சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் அண்ணன்
நாகராஜ்.
அகத்தியன் அவர்கள,
யாரு?
திராவிட எழுச்சி பேரவையினுடைய தோழர் மரியாதைக்குரிய தோழர் சக்தி வேந்தன் அவர்களே,
அவர் நிறுவனர் தான். சமூக நீதி கட்சி நம்ம நிறுவனர். சமூக நீதி கட்சி.
விடுதலை வேங்கல் கட்சியினுடைய பாசத்துக்குரிய அண்ணன் தமிழன்பன் அவர்களே, பெருந்திரளாக வந்திருக்கிற அனைத்து கட்சியினுடைய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற சமூக நீதி கட்சியின் சார்பான பணிவார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, தொடர்ச்சியாக நம்முடைய சமூகம் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான விடுதலை களத்திலே நாம் அன்றாடம் பல்வேறு பலிகளை கணக்கிட்டுக் கொண்டே இருக்கிறோம். இந்த விடுதலை போரில் வீரச்சாவுகளை எல்லாம் எண்ணிக்கையாக எடுத்துக்கொண்டு அதற்கு முடிவு கட்டுகிற வகையில் சமத்துவத்தை நோக்கி சமூக நீதி பாதையிலே பயணிக்கிற வகையில் இன்றைக்கும் ஜனநாயக ரீதியாகத்தான் இந்த ஒடுக்கப்படுகிற இனம் போராடி கொண்டிருக்கிறது. ஆக இதற்கு மாற்றாக பேரெழுச்சியாக ஏதேனும் ஒன்று நடந்துவிடக் கூடாது என்பதற்காக ஆண்டுதோறும் அரசு நம்மை அடக்குமுறை செய்வதற்காக காவல்துறையை நிறுத்தி நம்மை பயமுறுத்தி ஆண்டுதோறும் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார். இங்கே கொடுக்கிற பாதுகாப்பு அன்றைக்கு கொடுத்திருந்தால் செகுடந்தாளி முருகேசன் அன்றைக்கு மரணித்திருக்க வாய்ப்பில்லை. நண்பர்களே, ஒரே ஒரு சிறிய செய்தியை மட்டும் சொல்லி நான் விடைபெற கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா நானே சொல்லுவேன் நிறைய முறை, நம்மளை பெரும்பாலும் என்ன செய்யறானுங்க, சுடுகாட்டில் தான் பேச வைக்கிறாங்க. ஒப்பாரி வைப்பதுதான் நம்முடைய ஓலங்களாக இருக்கிறது. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதற்காக நாம் இயக்கம் கண்டிருக்கிறோம், களம் களத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
இனி ஒப்பாரி ஓலங்கள் சேரிக்கு சொந்தமானதல்ல என்பதை நிறுவுவதற்கு நாம் இயக்கம் கட்டி அணி அமைத்து களம் அமைத்து போராளிகளாக இங்கே களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். தோழர்களே, செகுடங்காடி முருகேசன் ஏன் இந்த சமூகத்தில் படுகொலை செய்யப்பட்டார் என்பதற்கு மிகப்பெரிய ஆழமான காரணம் இருக்கிறது. அவருடைய சாவு இங்கே நாம் ஆண்டாண்டு காலமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிற அல்லது நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற மனு தர்மத்தின் அடிப்படையிலே தான் அவருடைய மரணம் நிகழ்ந்திருக்கிறது. நண்பர்களே, மனு தர்மத்திலே சொல்லுகிறார், மனு தர்மத்தில்.